தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வசனங்கள் 16 முதல் 20 முடிய. அக்காலத்தில் 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவிலுள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 8ஆம் வாரம் மே மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நாம் மூவொரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடுறோம். ஓகேங்களா? மூவர் கடவுள் யார் யார்? தந்தை, மகன், தூய ஆவியானவர். ஓகேங்களா? பிதா, சுதன், பரிசுத்தாவி. தந்தை கடவுள், நம்ம இயேசு கிறிஸ்து, அப்புறம் தூய ஆவியானவர். இவங்க மூவருடைய மூவர் கடவுள், மூன்று பேரும் ஒரே ஆள். அதான் மூவொரு கடவுள். அவங்களோட பெருவிழாவை கொண்டாடுறோம். ஸோ இன்றைக்கி எல்லாரும் நம்ம மூவர் கடவுளோட விழாவை கொண்டாடும் போது முக்கியமான விஷயத்தை நாம் என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். என்ன விஷயம்? நமக்கு சீடர்கள் எல்லாம் போதிச்சாங்க இல்லைங்களா? நம்ம பைபிளில் இருக்குல்ல, இயேசு போதித்த மாதிரி அந்த விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இயேசப்பா நமக்கு சூப்பரான ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னது? உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன். இதுக்கு மேலே வேறு நமக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்? திருமுழுக்கு வாங்கிட்டா போதும், உலகம் முடியும் வரை இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருக்கார். ஓகேங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணணும், அண்டு முடிந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி உலகம் பூரா கற்பியுங்கன்னு சொல்கிறார். கற்பித்து அதில் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்கள சீடராக்குங்க. தந்தை, மகன், தூய பேரால் திருமுழுக்கு கொடுத்து எல்லாத்தையும் சீடராக்குங்கன்னு சொல்கிறாரு. ஸோ நாமளும் இறைப்பணியை அப்பப்போ நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் நமக்கு பல பலன் கிடைக்கும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.